அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: أربع إذا كن فيك فلا عليك ما فاتك من الدنيا، حفظ أمانة وصدق حديث وحسن خليقة وعفة في طعمة. رواه أحمد. صدق رسوله النبي الكريم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் வாழ்வில் பேணக்கூடிய சில அவசியமான விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக இவ்வாறு சொல்வாங்க, நான்கு விஷயங்கள் உன்னிடம் இருந்தால் உலகத்தில் உனக்கு எது கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை, அது உனக்கு எந்த இடையூ இடையூறையும் ஏற்படுத்தாது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த நான்கு விஷயங்களை சொல்றாங்க. இந்த விஷயங்கள், அந்த நான்கு விஷயங்கள பேணிக்கையாக இருந்தால் அந்த மனிதனுக்கு எந்த இடையூறும் ஏற்படாது, எந்த ஒரு சிரமங்களையும் அல்லாஹ் கொடுத்துட மாட்டான் அப்படிங்கிற விஷயத்துல அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க. ஒன்று, அமானிதத்தை பாதுகாக்கும் தன்மை ஒருவரிடம் இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், உண்மை பேசுவது. அதே போன்று மூன்றாவது விஷயம், அழகிய குணம். நான்கு, உணவில் பேணுதல். இந்த நான்கு விஷயங்களும் ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் அந்த மனிதனுக்கு எந்த ஒரு இடையூறும் என்ன செய்யாது, வாழ்வில் ஏற்படாது அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இஸ்லாம் மனித வாழ்வின் அத்தனை பகுதிகளிலும் ஒழுக்கத்தையும் பேணுதலையும் கடைபிடிக்குமாறு நமக்கு என்ன செய்கின்றது, போதிக்கின்றது. கடமைகளை செய்யும் பொழுது கவனமாக செய்ய வேண்டும் என்றும் மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் இஸ்லாம் போதிக்கின்றது. இவைகளில் ஏதாவது ஒன்றில் அலட்சியம் செய்தால், மேற்கூறப்பட்ட அந்த நான்கு விஷயங்கள்ல ஏதாவது ஒன்றில் அலட்சியம் செய்தால் நம் நிலை வேறு விதமாக மாறிவிடும் என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு சிறப்பான ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம்.
அபு ஹுமைதி சாயிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்து என்னும் குலத்தை சார்ந்த ஒரு மனிதரை ஜக்காத்து வசூலிப்பவராக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்திருந்தாங்க. அவர் இப்னுல் லுத்பியா என்று அழைக்கப்பட்டு மக்களுக்கு மத்தியிலே அழைக்கப்பட்டு வந்தார். அவர் ஜக்காத்து வசூலித்து கொண்டு வருவதே அவருடைய ஒரு வேலையாக இருந்தது. அப்படி ஒரு நாள் அவர் ஜக்காத் வசூலித்து கொண்டு வந்த பொழுது அவர் சொன்னார், இது உங்களுக்குரியது, இது எனக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது என்று கூறினார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரின் மீது ஏறி நின்று அல்லாஹுவை புகழ்ந்துவிட்டு, நான் அனுப்பிய பொறுப்பாளரின் நான் அனுப்பிய பொறுப்பாளரின் நிலைதான் என்ன? இது உங்களுக்குரியது, இது எனக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது என்று கூறுகின்றார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்து சொன்னாங்க, இவர் தன் தகப்பன் வீட்டில் அல்லது தாயின் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு தமக்கு அன்பளிப்பு கிடைக்கிறதா இல்லையா என்று பார்க்கட்டுமே, பொது விஷயத்துல ஏன் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னாங்க, என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக உங்களில் யாரேனும் அந்த ஜகாத் பொருளிலிருந்து முறைகேடாக எதை பெற்றாலும் அதை அவர் மறுமை நாளில் தன் பிடரியில் சுமந்து கொண்டு வருவார். அது ஒட்டமா ஒட்டகமாக இருந்தாலும் சரி கனைத்து கொண்டிருக்கும். அது ஒட்டகமாக இருந்தால் அவருடைய பிடரியில் சுமந்து கொண்டு வந்த நிலைமையில் அது கனைத்து கொண்டிருக்கும். பசுவாகவோ அல்லது ஆடாகவோ இருந்தால் கத்திக் கொண்டிருக்கும் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபி ஹுமைதி சாயிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அக்குள்களின் வெண்மையை நாங்கள் பார்க்கும் அளவிற்கு கைகளை உயர்த்தி, இறைவா, உன் செய்தியை மக்களுக்கு நான் எடுத்துரைத்து விட்டேன் அல்லவா என்று இருமுறை கூறினார்கள் என்பதாக இந்த ஹதீஸில் நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அபி ஹுமைதி சாயிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தரக்கூடிய மார்க்க அறிஞர்கள் இவ்வாறு சொல்வாங்க, அன்பளிப்பு என்பது மார்க்கம் வரவேற்கிற ஒரு முஸ்தஹப்பான ஆகுமாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். ஒருவருக்கொருவர் அன்பளிப்பை வழங்கி உங்களுக்கு மத்தியில் அன்பை வளர்த்து கொள்ளுங்கள் என்று என்றுதான் மார்க்கம் நமக்கு வழிகாட்டு தந்திருக்கின்றது. இருந்தாலும் அன்பளிப்பை பெற்ற அந்த சஹாபியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்ததற்குண்டான ஒரு காரணம் என்னவென்று நாம் பார்க்கின்ற பொழுது, அதிகாரத்தில் இருப்பவர்கள் அன்பளிப்பை பெறுவது கூடாது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காண்பிக்கின்றார்கள். அதிகாரத்தில் இருப்பவர்கள் அன்பளிப்பை பெறுவது கூடாது. ஏனென்றால் அவர்கள் அன்பளிப்பை பெற ஆரம்பித்து விட்டால் காலப்போக்கில் அது லஞ்சம் வாங்க வழிவகுத்துவிடும் என வகுத்துவிடும் என்பதாகத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை கண்டித்தார்கள் என்பதாக இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தரக்கூடிய மார்க்க அறிஞர்கள் நமக்கு என்ன செய்யறாங்க, தெளிவான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. எனவே பாவங்களை மட்டுமல்ல, பாவத்திற்கு நம்மை இழுத்து செல்லும் விஷயங்களை கூட தவிர்த்து நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூட கூறக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இப்படிப்பட்ட தவறான காரியங்களை விட்டும் நம்மை பாதுகாத்து எல்லா விதத்திலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நான்கு விஷயங்கள் மேலே சொன்னார்கள் அல்லவா, அமானிதத்தை பாதுகாக்கும் தன்மை, உண்மை பேசுவது, அழகிய குணமுடையவர்களாக இருப்பது, உணவில் பேணுதலாக இருப்பது, இப்படி இந்த நான்கு விதமான தன்மைகளையும் பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வாழும் காலங்களில் இறைவனுக்கு பொருத்தமான வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.